ரசிகர்களும் நீந்தி போகிறார்கள் தங்கையை பார்த்து கலங்கும் போது தானும் கலங்குகிறார்கள் மரத்தில் இருந்து ஏனி எடுத்து டே கோகுல் என்று கூப்பிடும்போது இவரை விட சிவாவை விட ரசிகர்கள் அதிகம் ரசிக்கிறார்கள் மலை ஏறி வந்து மூச்சு வாங்கும்போது ரசிகர்களும் பெருமூச்சு வாங்குகின்றனர் இருக்கு அனைத்து ஒரு உம்மா இல்லை நெஞ்சில் சாய்ந்து ஒரு டூயட் இல்லை கட்டிப்பிடி காட்சிகள் இல்லை ஆனால் ஓவியம் வரைந்த பெண் போல கண்ணிமைக்காமல் ஒரு ஒரு காட்சியிலும் இவர் நடிப்பில் ஒரு கிரேஸ் இருக்கிறது பறந்து போ நெஞ்சில் நிறைந்து போன கிரேஸ் அவர்களை பேச அழைக்கிறோம் வணக்கம் எனக்கு பகுதியை மனசிலாயும் மனசிலாயில்ல தேங்க்யூ மச் வணக்கம் சோ ஹாப்பி இங்கே நிற்கும்போது இந்த ஸ்டேஜில் சாரி ஃபார் த லேட் கம்மிங் என்ன ஃப்ளைட் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ஐ வாண்ட் டு தேங்க் ராம் சார் தேங்க் யூ ஸோ மச் ராம் சார் ஏன்னா ஃபஸ்ட்டில் சினிமாவில் நடிக்கணுன்ற ஒரு ஆசை இருந்த ஒரு டைமில் நான் இவ்வளோ யோசிக்கலை ஒரு நாள் அம்மா கேட்டேன் எனக்கு சினிமாவில் நடிக்கணுன்னு ஆசை இருக்குது என்ன பண்ணோம் அப்படி கேட்டேன் அப்போ அம்மா சொல்லிதான் என்னென்னா இது நம்மளோட ஏரியா கிடையாது போய் படி நல்லா படித்து நல்லா ஜோலிக்கு போ எல்லாம் சொல்லியாச்சு ஸோ அந்த டைமில் நான் கேட்டேன்னா எனக்கு ஆர்ட் ரொம்ப பிடிக்கும் டான்ஸ் ரொம்ப பிடிக்கும் நான் டான்ஸில் போய் நான் டான்ஸ் டீச்சர் ஆகுவேன் அந்த மாதிரி எல்லாம் சொல்லி ஸோ டான்ஸ்லாம் ஜாயின் பண்ணி ஒரு டைமில் எனக்கு புரிஞ்சிடுச்சு எனக்கு ஸ்டடீஸை விட எனக்கு இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது எனக்கு என்னமோ ஃப்யூச்சரில் ஏதாவது பண்ணோன்னா அது நான் இந்த ஏரியாவில் தான் பண்ணுவேன் அந்த மாதிரி ஒரு ஒரு இன்ஸ்டிங் எனக்கு சின்ன வயசுலேருந்தே இருந்துச்சு லைக் அன்போட இந்த ஏஜில் தான் டிசைட் பண்ணியாச்சு ஐ வாண்ட் டு பிகம் அன் ஆக்ட்ரஸ் அப்படின்றது ஸோ அந்த இருந்த அந்த குழந்தைக்கிட்ட இப்படி இப்போ திருப்பி பார்க்கும்போது ஸோ மலையாளத்தை விட இப்போது என்னோடய டெபியூ மூவி தமிழில் அதுவும் ராம்சாரோட படத்தில் வர்றது ரொம்ப ஐ ஃபீல் ஸோ கிரேட்ஃபுல் அண்ட் இமோஷனல் ஏன்னா இப்போது என்ன அம்மா மிஸ் பண்ணுறேன் ஏன்னா அம்மா இப்போ இங்கே இல்லை வீட்டில் இருக்குது அண்ட் சாரி நிவின் சேட்டன் நிவின் சேட்டன் தான் முதல்ல கால் பண்ணி சோ சாரி ஐ பீல் சோ ப்ரௌட் ஆஃப் மை செல்ஃப் கும்பலங்கில் இருந்து ஒரு ஹண்ட்ரட் டேஸ் செலிபிரேஷன் போகும்போது அதே சேம் இமோஷன் தான் எனக்கு இப்போது ஒரு டெபியூ ஆக்டராக எனக்கு இப்படி தோணலை ஏன்னா நீங்கள் கொடுக்கணும் அன்பு எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ சிவா சார் அவர் கூட நடிக்கும்போது எனக்கு ஒரு எனக்கு ஒரு ஃப்ரெண்டு மாதிரி இருந்துச்சு சார் அண்ட் தேங்க்யூ அன்பு ஏன்னா இந்த படம் அவர் இல்லாத இப்படி வராது அண்ட் ஐ வாண்ட் டு தேங்க் எஸ்பெஷலி அன்போட பேரண்ட்ஸ்கிட்ட ஏன்னா அவரை பார்க்கும்போது என்னோடய அப்பா அம்மாவும் எனக்கு தெரியுது தேங்க் யூ தேங்க்யூ ஸோ மச்